கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் ஒவ்வொரு வருஷமும் ஐநூறு பேர்கிட்ட சாகடிக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? கொரோனா வைரஸ் தானே, இதான் எங்களுக்கு தெரியுமே. இல்ல ப்ரோ, வைரஸ் இல்ல. அப்புறம் என்னவா இருக்கும்? ஆமா, கிராமப்புறங்கள்ல ஒரு லட்சத்துல எண்பத்தி நாலுல இருந்து இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேரையும், நகர்ப்புறங்கள்ல ஒரு லட்சத்துல முன்னூத்தி முப்பத்தி நாலுல இருந்து நானூத்தி இருபத்தி நாலு பேரையும் ஸ்ட்ரோக், கார்டியாக் அரெஸ்ட் மூலமா சாகடிக்கிறது ஒரு விஷயம்தான். ஸ்ட்ரெஸ் தானே, அதான் தெரியுமே, மூச்சு பயிற்சி பண்ண சொல்லுவ அதானே. இல்ல, தூக்கம். சரியான தூக்கம் இல்லாத காரணத்தினாலதான் நூறுல எழுபது பேருக்கு ஸ்ட்ரோக் வருது தெரியுமா? ப்ரோ, ஒரு நாளைக்கு நாலு டு ஆறு மணி நேரம் தூங்கினா போதும் ப்ரோ, எங்க அப்பாவே சொல்லியிருக்காரு.
அப்பாவே சொல்லிட்டாரா?
நான் சில ஃபேக்ட்ஸை சொல்லிடுறேன், அப்புறம் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல அமெரிக்கால ரிசர்ச்சர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எட்டு ஆரோக்கியமான வாலண்டியர்ஸை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல அவங்க தலையில ஒரு டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அஞ்சு நாள் அஞ்சு இரவுகள் அவங்கள மானிட்டர் பண்ணாங்க. இந்த கருவி அவங்களோட மூளையோட செயல்பாடுகளை கவனிக்கும். இந்த எட்டு பேரையும் தூங்கெல்லாம் விடுவாங்க. ஆனா ஆர்எம் ஸ்லீப்புக்கு போகும்போது, அதாவது கனவு வர ஸ்டேஜுக்கு போகும்போது இவங்களை எழுப்பி ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் கொடுப்பாங்க சால்வ் பண்றதுக்கு. இது என்னடா போக்கிரி படத்தை விட மோசமா இருக்கு. எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிச்சு ரெண்டு நாள்லயே அந்த வாலண்டியர்ஸோட நடவடிக்கையில மாறுதல்கள் தெரிஞ்சுச்சு. சில பேர் அந்த எக்ஸ்பெரிமெண்டே கவர்மெண்டோட சூழ்ச்சின்னு சொன்னாங்க. சில பேர் ரிசர்ச்ல இருந்த டாக்டர் தங்களோட சாப்பாட்டுல விஷம் கலக்கிறதா நினைச்சாங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரம் தூக்கம் இல்லாட்டி உங்க உடம்புல எதிர்ப்பு சக்தியும் உங்களோட கவனமும் குறையும். அது போக சில ரிசர்ச்சர்ஸ் கம்மியான நேரம் தூங்குனா உடல் பருமன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை, இந்த ஆள் ஏதோ வளர்றான். நான் வளரலைங்க. நம்ம வயிற்றுல லெப்டின், கிரெலின் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஹார்மோன் இருக்கு. லெப்டின் தான் நம்ம சாப்பிட்டதுக்கான திருப்தியை கொடுக்கிற ஹார்மோன். கிரெலின் பசி தூண்டக்கூடிய ஹார்மோன். நீங்க ஏழு மணி நேரத்துக்கு கம்மியா தூங்கும் போது லெப்டினோட அளவு குறையும், கிரெலினோட அளவு வேற லெவல்ல ஏறிடும். இதன் விளைவு நாம அந்த நாள் பூரா அதிகமா சாப்பிடுவோம். இதனால உடல் பருமன் ஆகுறது மட்டும் இல்ல, சர்க்கரை நோய் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்ல ஒரு சைனாக்காரர் ஃபுட்பால் மேட்ச் பார்த்துட்டே இறந்தார், ஞாபகம் இருக்கா? ஆஹ் இன்னொருத்தர் கூட அவரோட லேப்டாப்புக்கு முன்னாடியே செத்து போனாரே. அவனோட லேப்டாப்ல கூட ஏதோ ஃபைனல்ஸ் மேட்ச் போயிட்டு இருந்ததா போட்டிருந்தாங்களே. ம் அதே தான். இவங்க ஃபுட்பால் மேல இருக்கிற ஆர்வத்துல பதினாலு மணி நேரம் தொடர்ந்து தூங்காம மேட்ச் பார்த்திருக்காங்க. அதனால ஸ்ட்ரோக் வந்து இறந்து போனாங்க. நம்ம மூளை ஒரு வண்டியோட என்ஜின் மாதிரி தான், சரியா? எப்படி என்ஜின்ல சில வேஸ்ட் உருவாகுதோ அதே மாதிரி நம்ம மூளையும் சில கழிவுப் பொருட்களை உருவாக்கும். அதை சிஎஸ்எஃப்னு சொல்லப்படக்கூடிய நம்ம தண்டுவடத்துல இருக்கிற ஒரு திரவம் கிளீன் பண்ணி வெளியேற்றிடும். இத கிளிம்பாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோ, சும்மா தானே சொல்ற நீ, ரைட்டு. உன்ன மாதிரி ஆளுங்க கேட்பாங்கன்னு தான் ஒரு எலியோட தண்டுவடத்துல ஒரு மைய செலுத்துனாங்க. அந்த மை எங்கெங்க போகுதுன்னு கவனிச்சாங்க. பகல்ல அந்த மை தண்டுவடத்திலேயே தான் இருந்துச்சு. நைட்ல அந்த எலி தூங்கும் போது, குறிப்பா ஆர்எம் ஸ்லீப்புக்கு போகும்போது இந்த மை தகதகன்னு மூளைக்கு போய் எல்லா வேஸ்டையும் கலெக்ட் பண்ணிட்டு வரதை கவனிச்சாங்க. இந்த வேஸ்ட் கிளியர் ஆகாத மூளைய டர்ட்டி பிரெயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்காம இருந்தா பரவாயில்ல, ஆனா தொடர்ந்து தூங்காம இருக்கிறதுனால நம்ம மூளையில இருக்கிற கழிவுகள் அகற்றப்படாம அப்படியே இருந்துரும். குறிப்பா பீட்டா அமைலாய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேஸ்ட் அதிகமா சேர்ந்தா அல்சைமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஞாபக மறதி நோய், அது வரதுக்கு வாய்ப்பு அதிகம். Bro, I am a night hawk bro, எனக்கு தூக்கமே வராது ப்ரோ. ம் நைன்டீன் பிப்டி நைன்ல உன்ன மாதிரியே ஆர்ஜே ஒருத்தர், பீட்டர் ட்ரிப்னு பேரு, டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இருநூறு மணி நேரம் நான் முழிச்சு இருக்க போறேன்ட்டு சொல்லிட்டு இருந்தார். அவர் அந்த இருநூறு மணி நேரமும் முழிச்சு இருக்கிறத தன்னோட ரேடியோ ஸ்டேஷன்ல அப்படியே டெலிகாஸ்டும் பண்ணார். கொஞ்ச நாள்லயே அவரை சுத்தி இருந்தவங்க எல்லாரையும் கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். சில நாட்கள்ல ஹலுசினேஷனும் வர ஆரம்பிச்சிருச்சு. சயின்டிஸ்ட் அவரை பார்க்க வரும்போது அவங்கள வெட்டியான்னு நினைச்சிட்டு ரோடுக்கே ஓடிட்டார். மூணு படத்துல வர மாதிரி மூஞ்சிலாம் தெரிய ஆரம்பிச்சுதான். ஆனா எல்லாம் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி பத்தொன்பது நிமிஷம் தான் இருக்குமா. இந்த பேட்டர்ன் கனவு காணும் போது வர அதே பேட்டர்ன். சிம்பிளா சொல்லணும்னா இவர் முழிச்சிட்டே கனவு கண்டிருக்கிறார். முழிச்சிட்டு இருந்ததுனால உண்மைன்னு நினைச்சிட்டார். பாவம். சேலஞ்ச முடிச்சாரா இல்லையா? ஓ முடிச்சாரே. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து தூங்கவும் செஞ்சார். நார்மலாவும் ஃபீல் பண்ணதா தான் சொன்னாரு. அவ்வளவுதானே, அப்போ தூங்கலன்னா எந்த பிரச்சனையும் இல்ல அதுதானே, அப்புறம் என்ன ப்ரோ நார்மல்னு அவர் தான் ஏன் சொன்னாரு. ஆனா அவரை சுத்தி இருந்தவங்களுக்கு தான் வித்தியாசம் தெரிஞ்சது. அவரோட வேலை போச்சு. அவங்க ஒய்ஃப் இவர் யாரோ மாதிரி நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டே போயிட்டாங்க. ஹிஸ்டரியில மோசமான நியூக்ளியர் பிளாஸ்ட்ல செர்னோபில மறக்கவே முடியாது. அதோட எஃபெக்ட்ஸ் இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது நடந்ததுக்கு காரணமும் தூக்கம் தான். பிளாஸ்ட் நடந்த அன்னைக்கு ஒன் ஓ கிளாக் வேலை பார்த்துட்டு இருந்த என்ஜினியர்ஸ் தொடர்ந்து பதிமூணு நேரம் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோ ஏன், நம்ம எண்ணூர்ல ஒரு ஆயில் ஸ்பில் நடந்துச்சுல, அதான் எக்கச்சக்கமான மீன் பறவை எல்லாம் செத்து போச்சே, மீன் எல்லாம் கூட கூறு கூறா கட்டி வித்தாங்களே, அதுக்கு காரணமும் அந்த கப்பல்ல இருந்த வழிகாட்டி ரெண்டு நாள்ல ஆறு மணி நேரம் தான் தூங்கி இருக்காரு. இருட்டுல கப்பலை கொண்டு வந்து எண்ணூர்ல விட்டாரு பாவம். இவ்வளவு சொல்லியும் உனக்கு பத்தலைன்னா இதையும் கேளு. சரியா தூங்காட்டி தோல்ல சுருக்கம் வரும், கருவிழியம் வரும், ஃபேர் அண்ட் லவ்லி ஆட்ல சொல்ற எல்லாமே வரும். ஒரு கம்பேரிசன் ஸ்டடியில ஒரு செட் பெண்களை நாலு மணி நேரமும் இன்னொரு செட் பெண்களை எட்டு மணி நேரமும் தூங்க விட்டாங்க ரெண்டு நாளைக்கு மட்டும். இந்த ரெண்டு குரூப்ல எட்டு மணி நேரம் தூங்குனவங்க தான் அழகா தெரிஞ்சாங்களாம். இப்போ சொல்லு, சரி நான் இனிமே ஒழுங்கா தூங்குறேன்னே வச்சுக்கோ, என் மாப்பிள்ள ஒருத்தன் ஓவரா தூங்குவான், அப்ப அவனுக்கு எதுவுமே வராதுன்னு சொல்றியா? யோ, உங்க குடும்பத்துல எவனுமே ஒழுங்கா இருக்க மாட்டீங்களாடா? அதுவும் தப்பு தான்யா. அவனை அடுத்த வீடியோவை பார்க்க சொல்லு. அதிகமா தூக்கம் ஏன் வருது, அதிகமா தூங்குறதால வர ஆபத்து என்னென்ன அப்படின்ட்டு அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோல நம்ம டெட்பூல் எத்தனை வாட்டி வந்தாருன்னு கவனிச்சிங்களா? கமெண்ட்ஸ்ல உங்க ஆன்சரை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. DENTISTRY in Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க டாக்டர் ஹரிஷ். கற்போம், கற்பிப்போம்.